Hi friends, welcome to Navin Mom channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா பனானா கேக் செய்ய போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. பெல் ஐக்கனை ஹாலில் போட்டு வச்சுக்கோங்க. நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனே வரும். ஸோ நம்ம வாங்க ஸோ நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பவுடர் மிக்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கான தேவையான பொருட்கள்: ஒன்றரை cup maida, one teaspoon baking powder, one teaspoon baking soda, half teaspoon salt. இந்த பொருளை எல்லாத்தையும் நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஜலிக்கும் போது கட்டிகள் இல்லாமல் நம்ம ஜலிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம ஆறு குட்டி பனானா எடுத்துக்கலாம். அதை ஒரு பவுலில் போட்டு நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட மீடியம் சைஸ் பனானா இருந்துச்சுன்னா அதை நீங்கள் மூணு பனானா எடுத்துக்கலாம். கிட்ட குட்டி பனானா தான் இருந்ததுனால ஸோ நாங்கள் அதை யூஸ் பண்ணிட்டோம். உங்கள் வீட்டில் பழுத்து போன பனானா இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் அதை வேஸ்ட் பண்ண தேவையில்லை. நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நாங்கள் பீட் பண்ணி முடிச்சிட்டோம். எவ்வளோ க்ரீமியாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம ரெடி பண்ணி வச்ச பவுடர் மிக்ஸை இந்த பனானா கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட இன்னும் கொஞ்சம் இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம் வாங்க. இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் கால் கப் வெல்லம் சேர்த்துக்கலாம். ஆஃப் கப் சுகர் சேர்த்துக்கலாம். ரெண்டு முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாம். ஆஃப் கப் பட்டரை லைட்டாக சூட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஆஃப் கப் காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பேட்டரை நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருந்த மிக்ஸ் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ரெண்டு டீஸ்பூன் வால்நட் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் போட்டுக்கிற எல்லா இன்க்ரீடியன்ட்ஸுமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம்.
ஒரு ட்ரேல பட்டர் ஷீட் போட்டு பட்டரை அப்ளை பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இந்த பேட்டரை எடுத்து இந்த ட்ரேல ஊற்றிருக்கலாம். இதில் ஒன் எயிட்டி டிகிரி செட் பண்ணிட்டு டென் மினிட்ஸுக்கு ப்ரீ ஹீட் பண்ணிக்கணும். ப்ரீ ஹீட் ஆன பிறகு இந்த ட்ரே எடுத்து இந்த அவனுக்குள்ளே வச்சுக்கலாம். அகெயின் ஒன் எயிட்டி டிகிரிக்கு செட் பண்ணிட்டு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு பேக் பண்ணிக்கலாம். எங்களுக்கு தேர்ட்டி மினிட்ஸில் இன்னும் பேக் ஆகலை. ஸோ நாங்கள் மறுபடியும் டென் மினிட்ஸ்க்கு பேக் பண்ணிட்டோம். இப்போ பனானா கேக் ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்ம கட் பண்ணி பார்த்துடலாம். இப்போ கேக் நாங்கள் கட் பண்ணிட்டோம். எவ்வளோ சாஃப்டாக வந்துக்குது பாருங்க. ம் கேக் ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. இந்த வீடியோ பார்த்துக்க ரொம்ப நன்றி. மறக்காமல் நம்ம சேனல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க. பெல் ஐக்கனை ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்கள் உடனே. நன்றி, வணக்கம்.